அனைவருக்கும் வணக்கம். லைவ்ல அர்ச்சனாவுக்கும் தினேஷ்க்கும் ஒரு சண்டை ஆரம்பிச்சிருச்சு. தினேஷ் வந்து தேவையில்லாம உள்ள வந்து அர்ச்சனா வந்து அட்டாக் பண்றாரோ அப்படிங்கிற மாதிரி இந்த ஒரு இடத்துல வந்து தோணுச்சு. அர்ச்சனா வந்து பார்த்தீங்கன்னா யதார்த்தமா விஷ்ணு வந்து சொல்றாங்க, விஷ்ணு குஷ்ணு கஷ்டங்கிறாங்க. அதுக்கு விஷ்ணு என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி சொல்லக்கூடாதுன்னு சொல்லி உன்னை நான் சொல்லியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அவரும் யதார்த்தமா சொல்றாரு. இவங்க அதுக்கு என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் உங்களை இது மாதிரி யார் கூப்பிட்டாங்களோ அவங்கள போய் கேளுங்க ப்ரோ அப்படிங்கிற மாதிரி இவங்க சும்மா யதார்த்தமா பேசியிருக்காங்க. இவரும் யதார்த்தமா பேசியிருக்காரு. உடனே வந்து பார்த்தீங்கன்னா இந்த புள்ளி தினேஷ் வந்து உள்ள வர்றாரு. அப்போ தொட்டா சிரிங்கி தொட்டா சிரிங்கி உடனே ஒரு தடவை இவர் தொட்டா சிரிங்கின்னு சொன்னால் நீ அவ்வளோ தூரம் சண்டைக்கு வந்தியன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சம்பந்தமே இல்லாமல் அந்த இடத்துல ஒரு ரெண்டு பேர் பேசியிருக்காங்க. இந்த பக்கம் வந்து அர்ச்சனா, இந்த பக்கம் விஷ்ணு. அவங்க ரெண்டு பேர் பேசி முடிச்சுக்குவாங்க. சம்பந்தமே இல்லாமல் அப்படி தான் வந்து தொட்டா சிரிங்கி தொட்டா சிரிங்கி, அன்னைக்கு அவன் தொட்டா சிரிங்கின்னு சொன்னால் நீ வந்து அவ்வளோ கோவப்பட்டா, இன்னைக்கு வந்து அவனே நீ சொல்கிற அந்த மாதிரி அப்படிங்கும்போது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனா சொல்கிறாங்க, ப்ரோ எனக்கும் அவருக்கு தான் பிரச்சனை, நாங்கள் ரெண்டு பேர் பேசிக்கிறோம், நீங்கள் எதுக்கு இடையில வர்றீங்க, நீங்கள் எதுக்கு இடையில வந்து பார்த்தீங்கன்னா தொட்டா சிரிங்கி தொட்டா சிரிங்கி தேவையில்லாமல் சொல்கிறீங்க அப்படிங்கும்போது அந்த சண்டை வந்து பெருசாகுது. அந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வேணாம் சண்டை வேணாம் சண்டை வேணாம்னு சொல்லி அர்ச்சனா பின்னாடி போகிறாங்க. ஆனாலும் பார்த்தீங்கன்னா இந்த தினேஷ் வந்து அவர் மூஞ்சியை வச்சுட்டு அப்படியே டாம் மாதிரி மூஞ்சி வச்சுட்டு பார்த்தீங்கன்னா திருப்பி வந்து அர்ச்சனா வந்து ப்ரோவோக்கிங் பண்ணுறாரு. நீயும் தானே இப்போ நீங்கள் சொல்கிறீங்கள ஒரு ஃபார்முலா, அந்த ஃபார்முலா வந்து உனக்கும் வந்து பொருந்தும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இப்போ நீ என்ன சொன்னால் இந்த மாதிரி வந்து பார்த்தா நீ ஒரு விஷயம் விஷ்ணு குஷ்ணு கஷ்ணு சொல்லிட்டு அதை மொதல் தடவை யார் சொன்னாங்களோ அவங்கள போய் சொல்லு கேளுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்களா, அந்த ஃபார்முலா வந்து உனக்கும் பொருந்தும் அப்படின்னு அப்படியே பார்த்தீங்கன்னா லிட்டரலாக வந்து ஒரு புள்ளி பண்ணுறாரு. எப்பயுமே தினேஷ் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் புள்ளி பண்ணுவார். அது இதுக்கு முன்னாடி எவனுமே கேட்கல, இதுக்கு மேலேயாவது கேளுங்கடா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. பாவம் அர்ச்சனா அப்படியே அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா வேறு வழி இல்லாமல் போயிடுச்சு. இது பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.